நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில உண்மையா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம விரும்புவோம். நம்ம பெற்றோருக்கு உண்மையா இருக்கணும்னு சொல்லி விரும்புவோம். நிறைய பேர் ஊழியக்காரங்க ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும்னு சொல்லி விரும்புவாங்க. ஆனாலும் ஒவ்வொரு வேலை செய்கிற இடத்துல பணி செய்கிறவங்க அவங்க வே- செய்கிற எஜமான்கிட்ட உண்மையா இருக்கணும்னு சொல்லி எஜமான்கள் விரும்புவாங்க. நம்ம கிட்ட வேலை செய்கிற பையன் நம்மளுக்கு உண்மையா இருக்கணும். ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலை செய்கிற இடத்துல அவங்கவுங்க பெற்றோரும் சரி கணவனாலும் சரி மனைவியை யோசிப்பாங்க, என் கணவர் வந்து எனக்கு உண்மையா இருக்கணும். அவங்க பிள்ளைங்களும் யோசிப்பாங்க, இந்த பெற்றோர் வந்து யோசிப்பாங்க, என் பிள்ளைங்க வந்து எனக்கு உண்மையா இருக்கணும். ஸோ எல்லாருமே உண்மையா இருக்கணும்னு சொல்லி தான் விரும்புவோம். ஆனால் கர்த்தரும் உண்மையா இருக்கணும்னு சொல்லி தான் விரும்புகிறார். உண்மையா இருந்தால் மாத்திரம்தான் பரிபூரணமான ஆசீர்வாதங்களை பெற முடியும். நம்ம வேதத்துல பார்க்கலாம் யோசேப்பை குறித்து. யோசேப்பு பெற்றோருக்கு, அவங்க தாய் தகப்பனுக்கு உண்மையா இருந்தாரு. வேலை செய்கிற எஜமானுக்கு உண்மையா இருந்தாரு. எவ்வளவு தாய் தகப்பன் இல்லை, நண்பர்கள் இல்லை, உறவினர்கள் கிடையாது, அண்ணன் தம்பி யாரும் கிடையாது. ஆனாலும் அந்த இடத்துல தனிமையில பிரச்சனை வருது, சோதனை வருது, பாவம் வருது. ஆனாலும் அந்த இடத்துலயும் கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி கர்த்தருக்கு பயந்து உண்மையா இருந்ததுனால அவனுடைய நாட்களில எகிப்துல ஏழு வருஷம் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். நீங்க ஒரு நாள் ஒரு ஆள் யோசேப்பு, ஒரு ஆளுடைய உண்மை நிமித்தம் அந்த தேசமே ஆசீர்வாதமா மாறினது. நம்மளும் நம்ம சபையில, நம்ம கிராமத்துல, நம்ம குடும்பத்துல உண்மையா இருந்தா நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாய் மாறும், நம்ம தேசம் ஆசீர்வாதமாய் மாறும், நம்ம கிராமம் ரட்சிக்கப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உண்மையா இருப்போம், பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம்.